காஞ்சிபுரம் அண்ணா நினைவு இல்லத்தில் அறிஞர் அண்ணா சிலைக்கு அரசு சார்பில் அமைச்சர் காந்தி, ஆட்சியர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நினைவு இல்லத்தின் முன்பு அமைச்சர் காந்தி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட திமுகவினர் ஓரணியில் தமிழ்நாடு ஒரு கோடி குடும்பங்கள் சேர்ந்து நிறைவேற்றி தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதிமொழி ஏற்றனர். காஞ்சிபுரத்தில் உள்ள முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணா நினைவு இல்லத்தில் அவரது நூற்றி பதினேழாவது பிறந்த நாளையொட்டி அரசு சார்பில் இன்று கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி, காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், எம்பி செல்வம், எம்எல்ஏக்கள் சுந்தர் எழிலரசன், காஞ்சிபுரம் மேயர் மகாலட்சுமி யுவராஜ் ஆகியோர் அண்ணா நினைவு இல்லத்தில் உள்ள அண்ணாவின் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் அங்கிருந்த வருகை பதிவேட்டில் தங்களது வருகை பதிவு செய்தனர். நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ், திமுக பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இதன்பின் அமைச்சர் காந்தி தலைமையில் திமுகவினர் ஓரணியில் தமிழ்நாடு குடும்பத்தில் இணைந்துள்ள ஒரு கோடி குடும்ப உறுப்பினர்களும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்றுக் கொண்டனர். அதேபோல் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கும் எதிராக போராடுவேன், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்றுக் கொண்டனர். இதில் காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி, மாநகர செயலாளர் சி கே வி தமிழ்ச்செல்வன், பேச்சு செயலாளர் வி எஸ் ராமகிருஷ்ணன், பகுதி செயலாளர் திலகர் சந்துரு, தசரதன் வெங்கடேசன், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் என திமுகவினர் உறுதிமொழி ஏற்றனர்.
குறைக்கும் நியாயமற்ற தொகுதி தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரி வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆருக்கு தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் உறுதியேற்கிறேன். நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன். ஒ- ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் தமிழ் தமிழ்மொழி பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிராக எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன் என உறுதியேற்கிறேன். நான் பெண்கள் பெண்களையும் பாதுகாக்க.